விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது வண்டியோட முன்னாடியும் பின்னாடியும் எந்த இடத்துலையும் சலனம் இல்லாம, பெரிய அளவுக்கு தள்ளுமுள்ளு இல்லாம மக்கள் அவருடைய பேச்சை ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டு இருக்கும்போது சாலையோட ஓரத்துல பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில மட்டும் தள்ளுமுள்ளு எப்படி அதிகமாக ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்தது. விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்சதுக்கு பிறகு மக்கள் கண்டிப்பா இங்கேயும் அங்கேயும் போறதை நிறுத்திட்டு அவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிறத கேட்கறதுலதான் ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. ஆனா அந்த பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக இருந்த சாலையினுடைய ஓரத்துல இருந்த அந்த பகுதியில தள்ளுமுள்ளு எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. அந்த நேரத்துலதான் அந்த பகுதியில மின்சாரம் அப்படிங்கிறது வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. கரண்ட் இல்லாததுனால அந்த இடத்துல எப்படி தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு, என்ன நடந்தது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியல. அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் கரண்ட் ஏன் கட்டாச்சு, அந்த நேரத்துல ஏன் எப்படி நடந்தது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. அவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் இருக்கும்போது ஒரு பகுதிக்கு மட்டும் கரண்ட் கட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. கரண்ட் கட் ஆனதுனால அந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அந்த நேரத்துல ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல தான் 39 பேர் வந்து சிக்கி இறந்து போனதா சொல்லப்படுது.